அன்பார்ந்த நேயர்களே, நாம் இப்பொழுது குரு பெயர்ச்சியின் பலன்களை ராசி வாரியாக பார்த்துட்டு வாரோம். இப்போ பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். அதன் அதிபதி சூரிய பகவான், the head of the all planets. அத்தனை கிரகங்களையும் தலைமை வகிப்பவர். சிங்கம்னு பேர். காட்டில் ராஜா சிங்கம். சிம்மாசனம்னு ஒன்று உண்டு. ஒரு ஆசனத்துக்கு ஒரு மிருகத்தின் பேரை சொல்லுவது சிம்மாசனம், சிம்மம். ஸோ சிம்மங்கிறது அப்படி ராஜ கம்பீரமாக இருக்கும். இதுக்கு மார்க்கு 60%. குரு பகவான் 1ஆம் தேதி மேலிருந்து ரிஷபத்தில் வந்து உட்கார்றார், மேசத்திலிருந்து. அங்கே உட்கார்ந்து தனது பார்வையாக 5, 7, 9 அப்படி பார்க்கார். தான் இருக்கும் இடத்தை விட தான் பார்க்கும் இடத்திற்கு வலிமையோடு பார்ப்பார். அப்படி அவர் 5, 7, 9 பார்வையில் இந்த ராசிக்காரர்களுக்கு 2, 4, 6 பார்க்கிறார். 2 என்பது தனம், வாக்கு, குடும்பம் எல்லாத்தையும் சொல்லும். 4 என்பது asset orient, movable and immovable, தன் சுய சம்பாதித்தில் சம்பாதித்த வண்டி, வாகனம், வீடு, வாசல், நிலம். சுகஸ்தானம் தாயாரை சொல்லுவது, படிப்பை சொல்லுவது. 6ஆம் ஸ்தானம் ரண ருண சத்துரு, நோய் நொடி, கடன்கள், எதிரிகளை சொல்லக்கூடிய இடம். இத்தனையும் இந்த குரு பார்க்கார். ரெண்டை குரு பார்ப்பதாலே உங்கள் வாக்கு பளித்தம் வரும். வக்கீலாக இருந்தால் கேஸெல்லாம் ஜெயிக்கும். வக்கீலுக்கு ஒரு அருமையான காலம். அவர்கள் எந்த கேஸில் அவங்க போய் வாதாடணும், ப்ராக்சியெல்லாம் போடக்கூடாது. அவர்கள் போய் நேரடியாக நின்று எந்த கேஸை எடுத்தாலும் அவர்கள் வாக்கு சாதித்தால் அந்த கேஸ் வெற்றி பெறும். அது மாதிரி டீச்சிங்கில் இருக்கிறவங்க அவர்கள் சொல்கிற அத்தனையும் கேள்விகள் அந்த பிள்ளைகளுக்கு பயன்படும். நல்ல நல்ல செய்திகளாக உங்கள் வாயிலிருந்து வெளியே வரும். வாக்கு பளித்தம்னு பேர். அதாவது நான் ஒரு இடத்துல சோசியம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ 2க்கும் 10க்கும் சம்மந்தம் இருந்தது. ஸோ வாயால் இவர் தொழில் செய்து பிழைப்பார்னு சொல்லுது சாதகம். ஆனால் சாதகம் அந்த காலத்தில் சொல்லும்போது வாயால் இருக்கும்போது வாக்கு பளித்தம், வக்கீலாகவோ அல்லது ஃபேக்கல்ட்டி மெம்பராகவோ டீச்சராகவோ காலேஜ் ப்ரொஃபஸராகவோ இப்படி நிறைய சொல்லும். அந்த காலத்தில் சோசியம் படிக்கும்போது அதனோட ஒரிஜினல் டெக்ஸ்ட் அப்படி தான் சொல்லும். நான் அதை வச்சு நீங்கள் 2 உங்கள் வாக்கை வச்சு தொழில் 10ஆம் இடம் சம்மந்தம் பெறுது, எனவே உங்களுக்கு வாக்கு வலிமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். நான் சொன்னது பூரா இல்லைங்க. நீங்கள் டீச்சராக இல்லை, ஃபேக்கல்ட்டியாக இல்லை, கைடன்ஸாக இல்லை, காலேஜ் ப்ரொஃபஸராக இல்லை, வக்கீலாக இல்லை, எதை கேட்டாலும் இல்லை இல்லைங்கிறாரு. ஆனால் சாதகம் வாக்கால் அவர் சம்பாத்தியம் சொல்லுது. கடைசியில் நீங்கள் என்னதான் தொழில் பார்க்கிங்கன்னா பஸ்ஸு கண்டக்டருன்னார்.
அது வாக்கு, 100% வாக்கு. உசுலிச்சு ஊதணும், இந்த ஊர் வருது அந்த ஊர் இறங்குங்கன்னு சொல்லணும், சில்லறை கொடுக்கணும், எந்த ஊருக்கு போகிறீங்கன்னு கேட்கணும். டிரைவர் ஓடிக்கிட்டு இருப்பார். வார்த்தை பூரா வாயால் வாக்கால் சொல்லுவது பூரா கண்டக்டரு. ஆனால் இதை சோசியம் அந்த காலத்தில் அடிப்படை சொல்லும்போது இப்படி கண்டக்டர்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை. வாக்கால் பிழைப்பார்கள் 10ஆம் இடம் தொடர்பும் தான் சொல்லியிருக்கே தவிர கண்டக்டர்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை. நமக்கு ப்ராக்டிக்கலாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. எனவே அந்த 2ஆம் இடம் ஒழுக்கம். 4ஆம் இடம் சுகஸ்தானம். நீங்கள் அந்த வீட்டில் குடியிருப்பீங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் வராது, நீங்கள் அந்த வீட்டிலே இருப்பீங்க, வாழ்வீங்க. சிலவருக்கு சொந்த வீடு கட்டிட்டு வெளியே ஊர் போயிடுவாங்க வாடகைக்கு விட்டுட்டு. அப்படிலாம் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் அதில் உண்டு உறங்கலாம். அதான் சுகஸ்தானம் பேர். அடுத்து 6ஆம் வீடு, உங்களுக்கு எதிரிகள் அழிவார்கள். நோய் நொடிகள் இருந்தால் லேப் டெஸ்ட் போய் பாருங்கள், இப்போ உங்களுக்கு நோய் குறைஞ்சிச்சு நல்லா இருக்கீங்கம்பாங்க. உங்கள் எதிரிகள் அழிவார்கள். அது மாதிரி கடன்லாம் அடைய ஆரம்பிக்கும். நமக்கு எந்த காலம் கடன் அடைய, வெறும் வட்டி தானே கட்டிட்டு வரும், பணப்பு வரும், வளமை வரும், கடன் அடையப்படும். நண்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். அடுத்து உங்கள் பொருளாதாரம் நன்றாக இருக்கும். சின்ன சின்ன இடையூறுகள் வரும், வந்தாலும் நன்றாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கடன் வசூலிப்பதில் தாமதம் ஏற்படும். தொழில் சிக்கல்கள் வரும், ஆனாலும் வெற்றி அடையும். உத்தியோகம் நல்ல அதிர்ச்சி மகிழ்ச்சி கொடுக்கும். பெண்கள் குடும்பத்தில் நிம்மதி நீடிக்கும். கணவன் மனைவி உரசல்கள் குறையும். சுற்றார் உறவினர்களிடம் இருந்த கெட்ட இது மறைந்து நம் நல்ல பேர் கிடைக்கும். கலைஞர்கள் கொஞ்சம் சிக்கனத்தோடு இருந்தால் போதும், சாதிச்சிடலாம். விவசாயிகளுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்காம கஷ்டப்படுவாங்க, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆளை பார்த்து வேலை செய்யணும். மாணவர் மாணவியர்கள் முழு ஈடுபாடோடு ஈடுபட்டால் மார்க்கை அள்ளிடலாம். சனி 7இல் சஞ்சரிப்பதால் கொஞ்சம் சனி பகவானை பார்த்துக்கோங்க. சனிக்கு எள்ளு தீபம் போடுங்க. பிசிக்கலி கேண்டிகேப்டு ஆள்களுக்கு உதவி செய்யுங்க. எனது நம்பர் 99945 77500. மருத்துவம் ஜோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.